ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் இரண்டு ஓதுவது ஒழியேல். கற்றல் நோக்கங்கள். கல்வியே அனைத்திற்கும் அடிப்படை என்பதனை உணர்தல். எளிய பாடல்களை சீர்பிரித்து படித்து பொருள் புரிந்து கொள்ளுதல். கதை படிக்கும் ஆர்வத்தை உருவாக்குதல். மொழியில் உள்ள எழுத்துகள், சொற்கள் ஆகியவற்றின் கட்டமைப்பை அறிந்து பயன்படுத்துதல். கவிதை பேழை இயல் இரண்டு இன்பத்தமிழ் கல்வி. நுழையும் முன் பாரதிதாசன் கவிதை எழுதுவதற்காக தாளையும் எழுதிகோலையும் எடுத்தார். எதை பற்றி எழுதுவது என சிந்தித்தார். வானம், ஓடை, காடு, தென்றல், மயில் போன்ற இயற்கை பொருள்கள் எல்லாம் அவர் கருத்தை கவர்ந்தன. எனினும் புரட்சி கவிஞராகிய பாவேந்தர் தமிழரின் இன்னல் தீர்க்கும் வழி ஒன்றை கவிதையாக படைத்தார். அதை நாமும் படித்து சுவைப்போம். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும். ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். சோலை குளிர் தரு தென்றல் வரும், பசுந்தோகை மயில் வரும், அன்னம் வரும், மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரும். வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெற்பென்று சொல்லி வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின என்னை. இவற்றிடையே இன்னலிலே தமிழ்நாட்டினே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாகி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். பாரதிதாசன். சொல்லும் பொருளும் எத்தனிக்கும் முயலும் வெற்பு மலை கழனி வயல் நிகர் சமம் பரிதி கதிரவன் அன்னதோர் அப்படி ஒரு கார்முகில் மழை மேகம் துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். பாடலின் பொருள். கவிதை எழுத ஏடு ஒன்றை எடுத்தேன். என்னை கவிதையாக எழுதுக என்று வானம் கூறியது. நீரோடையும் தாமரை மலர்களும் எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றன. காடும் வயல்களும் கருநிற மேகங்களும் என் கண்களை கவர்ந்து கவிதையில் இடம்பெற முயன்றன. ஆடும் மயில் போன்ற பெண்கள் அன்பினை கவிதையாக எழுதுக என்றனர். சோலையின் குளிர்ந்த தென்றல் வந்தது. பசுமையான தோகையுடைய மயில் வந்தது. அன்னம் வந்தது. மாணிக்கம் போல் ஒளி வீசி மாலையில் மேற்கு திசையில் மறைகின்ற கதிரவனும் வந்தான். வேல் ஏந்திய வீரர்கள் மலை போன்ற எங்களது தோள்களின் அழகினை எழுதுங்கள் என்றனர்.
இவ்வாறு அழகிய காட்சிகள் எல்லாம் பெருந்திரளாக வந்து தங்களை கவிதையாக எழுதுமாறு கூறின. ஆனால் துன்பத்தில் கிடக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் அறியாமையில் தூங்கி கிடக்கிறார்கள். அந்த காட்சி என் மனதில் இரக்கத்தை உண்டாக்கி என் உயிரில் வந்து கலந்துவிட்டது. இத்துன்பம் நீங்க அனைவரும் இன்பத் தமிழ் கல்வியை கற்றவர்கள் எனும் நிலை ஏற்பட வேண்டும். அந்நிலை ஏற்பட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கிவிடும், நெஞ்சில் தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும். நூல்வெளி. கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் பாரதிதாசன். இவர் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய பிசிராந்தியார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து தமிழ் பேரு என்னும் தலைப்பில் உள்ள பாடல் இங்கு பாடமாக வைக்கப்பட்டுள்ளது. கவிதை பேழை இயல் இரண்டு, அழியா செல்வம். நுழையும் முன். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பல்வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கின்றனர். அவற்றுள் சில செல்வங்கள் களவு போகவோ அழியவோ கூடும். ஆகையால் பெற்றோர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களுள் சிறந்ததும் அழியாததும் ஆகிய செல்வத்தை பற்றி அறிவோம். வைப்பொழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. சமண முனிவர். சொல்லும் பொருளும். வைப்பொழி பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும், விச்சை கல்வி, வௌவார் கவர முடியாது, எச்சம் செல்வம். பாடலின் பொருள்: கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும். மற்றவை செல்வம் ஆகா. நூல்வெளி. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றாகும். இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். வெள்ளத்தால் அழியாது வெந்தனலால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கு மிக எளிது கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயார் பொருள் தேடி உழல்கின்றீரே. தனிப்பாடல் திரட்டு.
உரைநடை உலகம் இயல் இரண்டு வாழ்விக்கும் கல்வி. நுழையும் முன். உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. அவற்றுள் அழியாத செல்வம் கல்வி செல்வம் ஆகும். பிற செல்வங்கள் அனைத்தும் அழியும் தன்மையுடையன. கல்வி கற்பதற்கு கால எல்லை இல்லை. கல்வியின் இன்றியமையாமை, கற்க வேண்டிய நூல்கள், கற்கும் கால அளவு ஆகியவற்றை குறித்து அறிந்து கொள்வோம். உலகில் உள்ள உயிரினங்களுள் மனித பிறவி தனித்தன்மை உடையது. ஏனென்றால் மனித பிறவிக்கு தான் எதிர்காலம் சொல்ல முடியாது. ஒரு வாழைக்கன்று வைத்தால் அது எதிர்காலத்தில் வாழை மரமாகி வாழை இலை, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம், வாழைத்தண்டு ஆகியவற்றை தரும் என்று வைக்கும் போதே சொல்லலாம். ஒரு பசுமாடு கன்று என்றால் அது எதிர்காலத்தில் பால் தரும் என்று சொல்லிவிடலாம். மனிதன் எதிர்காலத்தில் என்ன ஆவான் என்று சொல்லவே முடியாது. அதனால்தான் இஃது அருமையான பிறவி. ஒரு வீட்டில் குழந்தை பிறந்து அக்கம் பக்கத்தவர்கள் இருப்பவர்கள் என்ன குழந்தை பிறந்திருக்கிறது என்று கேட்டால் ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை என்றுதான் பெற்ற தாய் சொல்லுவாள். அப்படி இல்லாமல் ஒரு மாவட்ட ஆட்சியர் பிறந்திருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? மகாத்மா காந்தி பிறந்தவுடனே அவரது தாயார் புத்திலிபாயிடம் போய் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் என்ன குழந்தை என்று கேட்டார்கள். ஆண் குழந்தை என்று தானே அந்த அம்மா சொல்லியிருப்பார். அப்படி இல்லாமல் இப்போதான் மகாத்மா காந்தியடிகள் பிறந்திருக்கிறார், உங்களுக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுக்க போகிறார் என்றார் சொல்லியிருப்பார். காலம் அறிதல். உலகில் மிகவும் அருமையானது என்னவென்றால் அது காலம்தான். மற்றவையெல்லாம் போனால் வரும். காலமும் நேரமும் போனால் வராது. மேசை நாற்காலி போனால் வரும். ஆனால் தேர்வு நேரத்தில் ஒரு பையன் நான்கு நாள்களை வீணடித்து விட்டால் போனது போனதுதான். இன்னொரு மாணவனிடத்திலே கடன் கேட்க முடியாது. ஒரு நாலு நாள் இருந்தால் கொடுடா, மனப்பாடம் பண்ணிவிட்டு திரும்ப தந்து விடுகிறேன் என்றெல்லாம் கேட்க முடியாது. இதற்காகத்தான் காலமறிதல், கல்வி என்னும் இரண்டு அதிகாரங்களையும் திருவள்ளுவர் எழுதியுள்ளார். அழியா செல்வம். இந்த உலகத்தில் எல்லா செல்வமும் மறைந்துவிடும், அழிந்துவிடும். நான் வெளியூர் சென்ற போது நண்பரை கேட்டேன். இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு ஒரு பெரிய ஆலமரம் இருந்ததே, அஃது எங்கே என்று. அது புயல் காற்றிலே விழுந்துவிட்டது என்று சொன்னார். அஃது அழிகிற செல்வம். அங்கே ஒரு பெரிய கட்டடம் இருந்ததே, அஃது எங்கே என்று கேட்டேன். அது மழை பெய்து இடிந்துவிட்டது என்று பதில் வந்தது. இதுவும் அழிகிற செல்வம். நாம் பேசும்போது அதோ போகிறாரே, அவர் பத்து ஆண்டுகளுக்கு முன்னே இரண்டு லட்சம் ரூபாய் வைத்திருந்தார், இப்போது எல்லாம் செலவாகி போய் இரண்டு ரூபாய் கடன் கேட்கிறார் என்று சொல்வோம். இது அழிகிற செல்வம். கல்வி அப்படிப்பட்டதன்று. அதோ போகிறாரே, அவர் பத்து ஆண்டுகளுக்கு முன்னே பட்டம் பெற்றிருந்தார், இப்போது எல்லாம் செலவாகி போய் இவரும் பத்தாம் வகுப்பு ஆகிவிட்டார் என்று சொல்ல மாட்டோம். ஏனென்றால் கல்வி அழியாதது. அதனால்தான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. குறள் நானூறு என்று வள்ளுவர் கூறுகிறார்.
ஒளி விளக்கு. கல்வி ஓர் ஒளி விளக்கு, அதாவது இருக்கும் இடத்தை ஒளிமயமாக ஆக்குவது. அதனுடைய குறிப்பு என்னவென்றால், ஒருவன் கற்றுவிட்டால் அப்படி கற்ற கல்வியை பலருக்கும் அளிக்க வேண்டும். அப்படி பலருக்கும் ஒளி தருவதுதான் கல்வி. கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. விளக்கில்லாத வீட்டில் யார் குடியிருப்பார்கள்? வீடு இருட்டாக இருக்கும். அதுபோல் கல்வி இல்லாத குடும்பத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள். கற்றவரும் கல்லாதவரும். கல்வி அறிவு இல்லாதவர்களை திருவள்ளுவர் போல் குறை கூறியவர் வேறு எவரும் இல்லை. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர். குறள் நானூற்றி பத்து என்னும் திருக்குறளில் கல்வி அறிவு இல்லாதவனை விலங்கு என்கிறார். ஏன் விலங்கு என்று சொன்னார்? அது சொன்னால் கேட்காது. மாடு ஒன்று தெருவில் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாட்டை பார்த்து நான் வீட்டுக்கு போகிறேன், என் பின்னாலேயே வா என்றால் வருமா? நம் கூட அது வருவதற்கு கையில் பச்சை புல் வைத்து கொண்டு காட்ட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விலங்கு நல்ல செயல்களை தானாக செய்யாது. ஒரு பசுமாடு இருக்கிறது. ஒரு பொருளை உருட்ட வேண்டும் என்றால் அது தானாகவே போய் உருட்டிவிடும். ஒரு பொருளை உடைக்க வேண்டும் என்றால் அது தானாகவே போய் உடைத்துவிடும். ஓர் ஆளை முட்ட வேண்டும் என்றால் தானாகவே போய் முட்டிவிடும். இவ்வளவும் கெட்ட செயல்கள். இவ்வளவும் செய்த அந்த பசுமாடு பால் கொடுப்பது நல்ல செயல். ஆனால் அதை தானாக கொடுக்காது. தானாகவே நம் வீட்டிற்கு வந்து எங்கே சொம்பை காணோமே என்று அதுவாகவே எடுத்து வந்து பாலை கொடுத்து விட்டு போகாது. நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும் என்கிறார் வள்ளுவர். இன்னொருவர் வந்து சொல்ல வேண்டும் என்று காத்திருக்க கூடாது. நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்று வள்ளுவர் இதற்காகத்தான் சொன்னார். அந்த அறிவை பெற உதவுவது கல்வி. கல்வியும் பள்ளியும். கல்வி கற்பதற்காகவே குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் தான் இளம் பிள்ளைகளை நல்ல குடிமக்களாக உருவாக்க முடியும். மாணவர்களில் எத்தனையோ மருத்துவர்கள் இருப்பார்கள், எத்தனையோ பொறியியலாளர்கள் இருப்பார்கள், எத்தனையோ அறிவியல் அறிஞர்கள் இருப்பார்கள். அதை கண்டுபிடித்து சொல்பவர்கள் ஆசிரியர்கள். அதை நோக்கி செலுத்துவதற்காகத்தான் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோவில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்றார். ஏன் அப்படி சொன்னார் பாரதி? ஏனெனில் கல்விக்கூடங்களில்தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. மாணவர்கள் எல்லோரும் எதிர்காலத்திலே மேதைகளாக ஆக வேண்டும். இந்த உலகமே போற்றக்கூடிய அறிஞர்களாக ஆக வேண்டும். அதற்காகத்தான் கோவில்களாகிய பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளை கொண்டு வந்து விடுகிறோம். ஒரு ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்கும் பாடம் சொல்லிக் கொடுத்தார். அவர்களெல்லாம் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு என்று படித்து வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகு இந்த ஆசிரியர் என்ன செய்வார்? அவர்களுக்கெல்லாம் வாழ்த்து கூறி, நீங்கள் எல்லாம் மேலே நன்றாக படித்து கல்லூரியில் கெட்டிக்காரன் என்று பெயர் வாங்குங்கள் என்று சொல்லித்தான் அனுப்புவார். அப்படி இல்லாமல் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாம் திருப்பியா கேட்பார். என்னிடம் இருந்த கல்வியை எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன். எல்லா கல்வியையும் நீங்களே எடுத்துக்கொண்டு போய்விட்டால் அடுத்து வருபவர்களுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன்? நான் சொல்லிக் கொடுத்த கல்வியை எல்லோரும் திருப்பி கொடுங்க என்றால் கேட்பார். கேட்க மாட்டார். ஏனென்றால் கல்வியானது கொடுக்க கொடுக்க வளரும், பணம் கொடுக்க கொடுக்க குறையும்.
கற்க கசடற. படிக்க வேண்டிய நூல்களையும் நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். சிலர் பத்து புத்தகங்கள் எழுதுகிறார்கள், சிலர் ஐம்பது புத்தகங்கள் எழுதுகிறார்கள். ஆனால் திருவள்ளுவர் வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு நாள் நூல்தான் எழுதியிருக்கிறார். அப்படியென்றால் எவ்வளவு சிந்தித்து சிந்தித்து எழுதியிருக்க வேண்டும். சில நூல்களை பற்றி சிந்தனை செய்யவே வேண்டாம். சில நூல்கள் படித்தவுடனே விளங்கும். சில நூல்களை படித்துவிட்டு ஆழமாக சிந்திக்க வேண்டும். பூமியிலே விளைகின்ற பொருள்களில் சில பூமிக்கு மேலேயே விளையும். கத்திரிக்காய், வாழைக்காய், கீரை இவையெல்லாம் பூமிக்கு மேலே விளையும். சில மண்ணுக்குள்ளேயே உண்டாகி இருக்கும். அவற்றை நாம் தான் தோண்டி எடுக்க வேண்டும். அதுபோல நாம் படிக்கும் நூல்களில் சிலவற்றை ஒரு முறை படித்தால் போதாது. மீண்டும் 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 ஆழ்ந்து படித்தால்தான் அதன் பொருள் விளங்கும். அப்படிப்பட்ட நூல்களை ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்க வேண்டும். அதனால்தான் திருவள்ளுவர் கற்க கசடற கற்பவை என்று சொன்னார். எதை படிக்க வேண்டுமோ அதை தான் படிக்க வேண்டும். எனவே நாம் வாழ்நாள் முழுவதும் கற்போம். கற்க வேண்டியவற்றை கற்போம். நூலின் உட்பொருளை உணர்ந்து கற்போம். அதன்படி நடந்து வாழ்வில் உயர்வடைவோம். நூல்வெளி. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் திருக்குறளாளர் வி. முனிஸ் முனிசாமி. நகைச்சுவை ததும்பும் தமது பேச்சால் மக்களை கவர்ந்தவர் இவர். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்னும் இவரது நூல் பெரும் புகழ் பெற்றது. இக்கட்டுரை சிந்தனை களஞ்சியம் என்னும் இவரது நூலிலிருந்து தொகுத்து தரப்பட்டுள்ளது. விரிவானம் இயல் இரண்டு பள்ளி மறுதிறப்பு. நுழையும் முன். ஒவ்வொரு மனிதனுக்கும் சில கடமைகள் உண்டு. அவை மனிதனின் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ப மாறுபடும். இளமை பருவம் கல்விக்குரியது. எனவேதான் இளமையில் கல் என்று ஔவையார் கூறினார். இளமையில் கற்கும் கல்வி ஒருவனை சான்றோனாக உருவாக்கும். எந்த காரணத்திற்காகவும் கல்வி கற்பதை தவிர்க்கக்கூடாது என்று உணர்த்தும் கதை ஒன்றை படிப்போம். பள்ளி மறுதிறப்புக்கு இரண்டு நாள்கள் இருந்தன. மதிவாணனுக்கு கோடை விடுமுறை ஒன்றரை மாதமும் ஓடிவிட்டது. பேருந்து நிறுத்தம் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. என்ன சிந்தனையாடா மதி? மதிவாணனின் தோளை தொட்டபடி கேட்டான் கவின். சிறுவர்களால் நிரம்பி வழிந்தது பேருந்து நிறுத்தம். இரண்டு நாள்ல பள்ளி திறக்க போகுது என்றான் மதிவாணன். பள்ளிக்கு போகணுங்கிற கவலையா? கவலை இல்லடா, முடிவு பண்ணணும். என்ன முடிவு? பள்ளிக்கு போறதா இல்லை பின்னலாடை நிறுவனத்துக்கு போறதான்னு? நாங்களெல்லாம் பின்னலாடை நிறுவனத்துக்கு தான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் என்றான் கவின். எனக்கு குழப்பம். என்னடா குழப்பம்? வார வாரம் சம்பளம், திரைப்படம் பார்க்க காசு கிடைக்குது, சாயங்காலமான பரோட்டா, இடையில போண்டா, வீட்டில் யாரும் திட்டுறதும் இல்லை, மகிழ்ச்சியாக தானே இருக்கும். இந்த மகிழ்ச்சி போதும். கோடை விடுமுறை தொடங்கிய போதும் இந்த குழப்பம் மதிவாணனுக்கு இருந்தது. நாலைந்து நாள்கள் அக்கா வீடு அத்தை வீடு போய் வந்தான். தொலைக்காட்சி பார்த்து பொழுது போக்கினான். நண்பன் கவின் ஒரு நாள் அழைத்தான். சும்மாதானே இருக்கு, வாடா பின்னலாடை நிறுவனத்துக்கு போகலாம். புதிய உடைகள், எழுதுகோள்கள், குறிப்பேடுகள் வாங்க பணம் சம்பாதிச்சிருவ. இந்த விடுமுறையில் வீட்டிலையும் சுமையா இருக்க வேண்டியதில்லை. பின்னலாடை நிறுவனத்துக்கு ஆளு வேணும், வாடா என்றான்.
சரி என்று சேர்ந்து விட்டான். ஒன்றரை மாதங்கள் ஓடிவிட்டன. பின்னலாடை நிறுவன வேலை புதுசாக இருந்தது. ஆடைகளை அடுக்கி கட்டும் வேலைதான். சனிக்கிழமை வார சம்பளம். பத்து மணிக்கும் பிற்பகலிலும் வடை, தேநீர். இரவில் பரோட்டா, தோசை என்று சுவையாக சாப்பிட முடிந்தது. அம்மா அவனது சம்பள பணத்தை பத்திரமாக வைத்திருப்பதாக சொன்னார். செலவழிந்து போயிருந்தாலும் கொடுத்து விடுவார். பள்ளி திறக்கும் போது நல்லா செலவு செய்யலாம். நல்ல சம்பளம் கிடைக்கிறது. பின்னலாடைக்கு தேவை மிகுதியாக இருக்கிறது. என் எனவே வேலைக்கு குறைவில்லை. அதிகாரிகள் ஆய்வுக்கு வரும்போது வெளியில் அனுப்பிவிடுகிறார்கள். ஒரு வேலை கண்டுபிடித்து விட்டால் வயது பதினைந்து என்று சொல்ல சொன்னார்கள். பின்னலாடை நிறுவனத்துக்கு போய் கொண்டே இருந்தால் அவனும் குழந்தை தொழிலாளிதான். வாழ்க்கை முழுவதும் தொழிலாளிதான் என்பது நினைவுக்கு வந்தது. தொழிலாளியாக இருப்பது கேவலம் இல்லை. ஆனால் படிக்கிற வயதில் வேலை தேவையா? மருத்துவர், பொறியாளர், வேலைநாட்டு வேலை என்று அவனுக்குள்ளும் கனவுகள் இருந்தன. படித்தால் வேறு வேலை பார்க்கலாம், அதிகமாக சம்பளம் கிடைக்கும். படித்துவிட்டு சொந்தமாக தொழிலும் செய்யலாம். அப்படி இல்லாமல் இந்த வயதிலிருந்து தொழிலாளியாக வாழ்க்கையை கடத்துவதா? சிந்தித்தான். கல்வி அறிவு முதன்மையானது. ஒரு பட்டமாவது வாங்க வேண்டும். எதிரில் இருந்த விளம்பர பலகை கண்ணில் பட்டது. அதில் அம்பேத்கரும் அப்துல் கலாமும் தென்பட்டனர். இவர்களைப் போல உயர வேண்டுமானால் படிப்பு வேண்டும். படிப்பில்லாமல் உயர முடியுமா? படிப்பு அடிப்படை தேவை. பள்ளிக்கு போகவில்லை என்று சொன்னாலும் அப்பா சரி என்பார். சம்பளம் வருது என்பார். இந்த குறைந்த சம்பளத்திற்காக படிப்பை தொலைப்பதா? போண்டாவும் வடையும் பரோட்டாவும் வீட்டில் கிடைக்காது. அவற்றுக்கு அடிமையாவதா? தலையை உலுக்கிக் கொண்டான் மதிவாணன். வரும் பேருந்துகள் நிரம்பி வழிந்தன. ஒவ்வொரு நாளும் இப்படித்தான். மிகுதியான கூட்டம். பேருந்து நுழைவது ஒரு விளையாட்டு சாதனை. பின்னலாடை நிறுவனத்துக்கு போனால் உடையெல்லாம் கசங்கி அழுக்காக இருக்கும். இரவும் இதே நிலைதான். பேருந்து ஒன்று வந்தது. கூட்டம் பிதுங்கி வழிந்தது. கவின் மதிவாணனின் கையை இழுத்தான். கூட்டம்தான், ஆனா போயிடலாம். மதிவாணன் தன் அருகில் வந்து நின்ற முதியவரை பார்த்தான். முகம் இடுங்கி இருந்தது. மழிக்கப்படாத முகம். சோர்வாக இருந்தார். இது நல்லூர் போகுமா என்று கேட்டார். மதிவாணன் வந்து நின்ற பேருந்தை பார்த்தான். முதியவரின் பார்வை அக்கம் பக்கம் இருந்த சிறுவர்களின் மீது இருந்தது. என்னப்பா, இது நல்லூர் போகுமா? அவர்களுள் ஒரு சிறுவன் பேருந்தின் முகப்பை கூர்ந்து கவனித்தான். எதுவும் பேசாமல் புன்முறுவல் வந்தது. என்னப்பா போகுமா என்று மீண்டும் கேட்டார் அவர். யாருக்கு தெரியும், எங்களுக்கு படிக்க தெரியாதே என்று கூறியபடி ஒரு சிறுவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். சின்ன பசங்களா இருக்கீங்க, இது கூட படிச்சு சொல்ல தெரியாதா? ஒருவன் வெறுப்புடன் இடைமறித்தான். பெரியவரே, இதை படிக்க கூட உங்களுக்கு தெரியாதா? ஓ என்று கேலியான ஓசை வந்தது. சிரித்தார்கள். இதை கவனித்துக் கொண்டிருந்தான் மதிவாணன். அவர் அருகே சென்றான். இந்த பேருந்து நல்லூர் போகாதுங்க, நல்லூர் பேருந்து வந்தா சொல்ற என்றான். சரி தம்பி. முதியவருக்கு படிப்பு இல்லை. பேருந்தில் எழுதியிருப்பதை படிக்க முடியவில்லை. இந்த வயதிலும் அவமானப்படுகிறார். கல்வியறிவு இல்லாமல் போய்விட்டால் நானும் இப்படித்தான் வாழ்க்கை முழுவதும் அவமானப்பட வேண்டும். நல்ல கல்வியறிவு தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும். நல்ல படிப்பு தான் சிறந்த மனிதனாக்கும் என்ற எண்ணம் வந்தது. பேருந்துகளின் ஓசை காதை அடைத்தது. விறுவிறுவென்று நடக்கத் தொடங்கினான். டேய், குரல் கவினிடமிருந்து வந்தது. எங்கடா போற? பள்ளிக்கு. பள்ளி திறக்கிறதுக்கு இன்னும் இரண்டு நாள் இருக்கே, பள்ளிக்கு போறேன்டா. சாலையை கடந்த போது மதிவாணனுக்கு பெருமூச்சு வந்தது. இறக்கையை கட்டி கொண்டு பறப்பது போல் இருந்தது. இப்படியே பறந்து போய் யாரும் இல்லாத பள்ளியை வேடிக்கை பார்க்க வேண்டும் போலிருந்தது அவனுக்கு.
நூல்வெளி. இக்கதையை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். இவர் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியுள்ளார். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். கற்கண்டு இயல் இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாபதம். ஓரெழுத்து ஒரு மொழி. இ, பூ, கை ஆகிய எழுத்துக்களை கவனியுங்கள். இவை ஒவ்வொன்றிலும் பொருள் உண்டு. இவ்வாறு ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவணந்தி முனிவர் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எழுத்துகளாக அமைந்தவை ஆகும். தெரிந்து தெளிவோம். ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும். ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வீ மலர், வை புல், வவ் கவர், நோ நோய், து உன். பகுபதம். வேலன், படித்தான் ஆகிய சொற்களை கவனியுங்கள். வேலன் என்னும் சொல்லை வேல் பிளஸ் அன் என பிரிக்கலாம். படித்தான் என்னும் சொல்லை படி பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆன் என பிரிக்கலாம். இவ்வாறு சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். பிரிக்கப்படும் உறுப்புகளை பகுபத உறுப்புகள் என குறிப்பிடுவர். பெயர் பகுபதம். பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதம் ஆகும். இதனை பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என ஆறு வகைப்படுத்துவர். எடுத்துக்காட்டு: பொருள் பொன்னன், பொன் பிளஸ் அன். இடம் நாடன், நாடு பிளஸ் அன். காலம் சித்திரையான், சித்திரை பிளஸ் ஆன். சினை கண்ணன், கண் பிளஸ் அன். பண்பு இனியன், இனிமை பிளஸ் அன். தொழில் உழவன், உழவு பிளஸ் அன். வினை பகுபதம். பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம் ஆகும். எடுத்துக்காட்டு: உண்கின்றான், உண் பிளஸ் கின்று பிளஸ் ஆன்.
பகுபத உறுப்புகள். பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் ஆகியவை ஆகும். பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதியாகும். வினை பகுபதத்தின் பகுதி கட்டளையாகவே அமையும். பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதியாகும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலையாகும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி எனப்படும். பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை எனப்படும். பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். எடுத்துக்காட்டு வந்தனன் வா வா இத் இந்த் பிளஸ் இத் பிளஸ் அன் பிளஸ் அன் வா பகுதி, இது வா என குறுகி இருப்பது விகாரம். இத்து சந்தி, இது இந்து என திரிந்திருப்பது விகாரம். இத்து இறந்த கால இடைநிலை, அன் சாரியை, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. பகாப்பதம் மரம், கழனி, உண், எழுது ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவற்றை மேலும் சிறிய உறுப்புகளாக பிரிக்க முடியாதல்லவா? இவ்வாறு பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாப்பதம் எனப்படும். இவை அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக இருக்கும். பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகை சொற்களிலும் பகாப்பதங்கள் உண்டு. எடுத்துக்காட்டு பெயர் பகாப்பதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகாப்பதம் நட, வா, படி, வாழ். இடை பகாப்பதம் மண், கொல், தில், போல். உரி பகாப்பதம் உரு, தவ, நுனி, கழி. நன்றி.